ஹாய் வாங்க எல்லாருக்கும் காலை வணக்கம். கருநாள் இன்றைக்கி நிறைய பிரியாணி போ போட்டால், ஆனால் இன்றைக்கி ஸ்பெஷல் பிரியாணி மட்டன் பிரியாணி செஞ்சோம். எடுக்க முடியல, நிறைய கெஸ்ட்டு, அதனால் வேலை கரெக்டாக இருக்குது. அவங்க பத்து மணிக்கு ஊருக்கு கிளம்புறேன், நாங்கள் பதினோரு மணிக்கு. அதனால் காலையில் டிஃபனுக்கே ரெடி பண்ணுறதுனால எடுக்க முடியல. மட்டன் பிரியாணி ரெண்டு கிலோ மட்டனு, மூணு கிலோ அரிசி போட்டிருக்கேன். வெளியே அடுப்பில் போட்டு தம்மும் போட்டாச்சு. மணி ஒம்பரை, பத்து மணிக்குள்ளே சாப்பாடு போட்டணும். உள்ளே கிரேவி செய்ய போகிறேன். வாங்க எல்லாருக்கும் கருநாள் வாழ்த்துக்கள். சூப்பராக சாப்பிட்லாம். மட்டன் தம்மு போட்டாச்சு. வெளியே விறகடுப்பில் செஞ்சு சிக்கன் கிரேவி சிக்கன் கிரேவி தாளித்து விட்டுட்டேன். எல்லாம் நிறைய கெஸ்ட்டுங்க, அதனால் என்னால் வீடியோ எடுக்க முடியல. அவங்க வேறு பத்தரை மணிக்கு கிளம்புறாங்க. காலையில் டிஃபனுக்கே செய்யணுன்ட்டாங்க. அதனால் ரெண்டு கிலோ மட்டனு, ரெண்டு கிலோ சிக்கன். வாங்க கருநாள் அதுவும் மட்டன் பிரியாணி, சிக்கன் கிரேவி செம்ம சூப்பராக. தயிர் பச்சடி எல்லாம் வெளியே இருக்க. தயிர் பச்சடி எல்லாம் தயிர் பச்சடி வெளியே இருக்குது. ரசம், தக்காளி ரசம், கொஞ்சம் வெறும் சாதம். வாங்க சூப்பராக சாப்பிட்லாம். இந்த சேனல் பார்க்குறவங்க புது வருஷம் தை பிறந்தால் வழி பிறக்கும். எனக்கு கட்டாயம் தை பிறந்துருச்சு, வழி பிறக்கணும். அது யாராலும் இல்லை, உங்களால் தான். நீங்கள் நிறைய வீடியோ பார்த்து எனக்கு லைக் பண்ணிங்கன்னா தான் அந்த வழி பிறக்கும். எல்லோரும் புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்பயும் பார்க்குறவங்களாம் லைக் பண்ணி விடுங்க. எல்லாருக்கும் happy Pongal. Biryani, mutton biryani ready. வாங்க சாப்பிட்லாம். எல்லாம் ரெடியாக உட்காந்துட்ருக்காங்க பாருங்கள். வீட்டு சாப்பாடு அரிசியே மட்டன் பிரியாணி தம்மு போட்டு எப்படி பல பல பலன்னு வாங்க சாப்பிட்லாம் சூப்பராக. நாங்கள் அந்த ஜிலேபி பவுடரெல்லாம் போடுறதில்ல. குழந்தைங்களுக்கெல்லாம் அது உடம்புக்கு, எல்லாருக்குமே உடம்புக்கு கெடுதல். அதனால் நாங்கள் எப்பயுமே போடுறதில்லைங்க. பாருங்கள் பல பலன்னு வந்துடுச்சு.